சாப்பாடு சாப்பிட்டாச்சு, பழங்களும் சாப்பிட்டாச்சு. இப்போ மோர் கொடுக்குறாங்க, நாங்கள் அதையும் போய் குடிக்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்க Greegio. நான் இன்னைக்கு இந்த வீடியோல ராஜஸ்தான்ல ராஜஸ்தானிஸ் கூட நான் வந்து டிராவல் பண்ண போறேன். என்ன எப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ராஜஸ்தான் ஜெய்ப்பூர்ல இருந்தேங்க. இருக்கும்போது உங்களுக்கே வீடியோ கண்டினியூஸாக பார்த்துக்கணும்னு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து வாலண்டியர்ஷிப் பண்ணிட்டு இருக்கேன் ராஜஸ்தான்ல. ஸோ அந்த ஹாஸ்டலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கடை இருக்குங்க, அதாவது ஒரு டிராக்டர் ரிப்பேர் கடை இருக்கு. ஸோ அங்கே வந்து சுரேந்தர் பாயின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வேலை பார்க்குறாரு நினைச்சேன். ஆனால் அவர் வேலை இல்லை, அவர் தான் அந்த கடைக்கே ஓனர். பார்த்தா அவ்வளோ சிம்பிளா அவ்வளோ டவுன் டு எர்த்தா இருக்காருங்க. மாசம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. சரி அதை விடுவோம். அவரு அவர் கூட லைட்டா ரெண்டு மூணு நாள் பேச ஆரம்பிச்சு மூணு நாள் நாலு நாள் ஆச்சு. அஞ்சாவது நாள் வந்து தம்பி வாப்பா, நீ நான்வெஜ் சாப்பிடுவீல்ல, நான் உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன்னாரு. ஏன்னா எங்க ஹாஸ்டல்ல பாத்தீங்கன்னா வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க, அவர் வெஜிடேரியன்ட்டு. இவனை கடை கூட்டிட்டு போயிட்டாங்க. கடை கூட்டிட்டு போய் ஆர்டர் பண்ண சொல்லிட்டாரு. நானும் போயிட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணா எனக்கு மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு full grill chicken, grill chicken அங்கே இருக்க ஒரு சிக்கன் வெரைட்டி, அப்புறம் வந்துட்டு she kebab, Shami kebab, அப்புறம் ரொட்டி, பிரியாணி எல்லாம் ஆர்டர் போட்டா ஒரே ஒரு பீஸை மட்டும் சாப்பிட்டு மத்தெல்லாம் நீனே சாப்பிட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்க ஊர்ல வந்து ஃபங்க்ஷன் இருக்கு, வரீங்களாப்பா அப்படின்னு சொன்னாரு. நானும் என்ன ஏதுன்னே தெரியாம சரி நம்மளுக்கு இதுதான ஒரு ரியலான டிராவல், இதுதான் மக்கள் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் கூட ஏறி போயிட்டேன். ஏறி போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது வந்து ரியல் ராஜஸ்தானிஸ் விஷயங்கள்லாம் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம், பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ம் ஆ பாத்தீங்கன்னா போலீஸ் பிடிப்பாயின்னு சொல்லிட்டு தலைவர் மட்டும் தனியாக அப்படியே போயிட்டு இருக்காரு. நம்மளும் அந்த ப்ரோவும் தான் சேர்ந்து போயிட்டு இருக்கோம். ஹாய் ப்ரோ, ஆப்கா நாம்?
Lucky
உஸ்கா கே ஆப்கா சாச்சா.
चाचा.
அவரோட சாச்சா அவரு. சரி அவரு அது
You are country, you are country.
May India India ah May Tamil Nadu sir. எந்த கண்ட்ரின்னு கேட்குறாரு நம்மளை பார்த்துட்டு. நம்மளை என்ன பார்க்க வந்து வெளிநாட்டுக்கார மாதிரியா இருக்கும் இருக்கும் விடுங்க, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால ஒரு போலீஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேரும் இறக்கி விட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கோம்.
कैमरा है कि
ஆ கேமரா அதனால் இப்போ நம்ம வந்து அந்த போலீஸ் இருக்கிற இடத்தை தாண்டி நடந்து போக வேண்டும்ங்க, வேற ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் கூட வந்தார், கடைசியில் ஒரு காரில் ஏற்றி விட்டார். நம்ம இந்த கார்லாம் போயிட்டுருக்கோம். ஆக்சென்ட் இவங்க தான் நம்ம கூட வராங்க. ஹாய் ஒலி பாய். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இருக்கார்ல, அவரோட ரிலேட்டிவ்ஸ். அதனால் இப்போ நம்ம அவங்க ஊரில் நோக்கி போயிட்டுருக்கோம். எந்த ஊர்லாம் தெரியாது, போனதுக்கப்புறம் தான் பேர் தெரியும். ஒரு சின்ன ஸ்டாப் போட்டோங்க, பெட்ரோல் போடணுன்னாங்க. ஸோ பெட்ரோலுக்கு அப்படியே ஒரு ஸ்டாப்பை போட்டு வண்டியில் ஏற்றிட்டு நாங்கள் அப்படியே ஹைவேல பறந்து போயிட்டுருக்கோம். நண்பர்கள் மிக ஜாலியாக இருக்கிறார்கள், ஃபுல் ஃபன் பண்ணிட்டுருக்கோம். இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஓட்டுறாங்க. ஹாய் போலியே பாய். நாம் போலியே நாம் ரவி குஜர் செய்யனா.
रवि
இங்கே ஃபுல்லு ஃபன்னு தான். போகிற வழியில் வந்துட்டு நதி ஓடுதுன்னு சொல்லி ட்ரைனேஜை காட்டிகிட்டு இருக்காங்க பயிலுவ. சரி நம்மளும் ஆமாம் ஆமாம் அது ட்ரை இது நதி தான் சொல்லி அவரோட ஃபன் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். ஆ இங்கே பெருசாக ஒன்றும் இல்லைங்க, வழக்கம் போல் சிட்டியில் இருக்க மாதிரி தான் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நான் உங்களுக்கு இந்த வில்லேஜ் போயிட்டு காட்டுறேன். ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குன்னு நாங்கள் சரி போய் பார்ப்போம் என்னன்னு தெரில. அப்படியே நம்ம அப்படியே அவங்க கூட ஜாலியாக அப்படியே பேசிட்டு வந்தோம். அப்படியே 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 நிறைய வருதா. இவங்க வந்து இங்கே ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ அதை ஒரு விசிட்டு பார்த்து போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் அவர்களுடைய ஒர்க் ஷாப். இங்கே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பிஸ்னஸ் தாங்க பண்ணுறாங்க ராஜஸ்தானிஸு. இவங்க வந்து குஜர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களாம். பேருக்கு முன்னாடியே அவங்க கம்யூனிட்டி வச்சுருவாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது அவங்களுடைய ஒர்க் ஷாப். எதுக்கு வந்தாங்கன்னு தெரியலை, சும்மா வந்து இறங்குனாங்க. தம்பி இறங்க அப்படின்னாங்க. சரி நானும் அப்படியே இறங்கிட்டேன். சாமி கும்பிட வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி வேறையா, அதனால் ஃபங்க்ஷன் டைமு. ஸோ எல்லாரும் குஜால்ஸாக வந்து ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் இங்கேருந்து போக வேண்டியது இருக்குங்க. நம்ம ரூம்லேருந்து தொண்ணூறு கிலோமீட்ரு, பட் இங்கேருந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்ரு. அந்த நம்ம அங்கிள் இருக்கார் பார்த்தீங்களா, அங்கிள் இல்லை சரி அண்ணன், நம்ம அண்ணன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அவரோட வில்லேஜுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். உங்களுக்கு தான் சொல்லியிருப்பேன், பட் அங்கே தான் போயிட்டுருக்கோம். பட் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரம் எடுக்கும். ஏன்னா காரில் போகிறோம், டக்குன்னு போயிடலாம். பட் இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். இப்போதைக்கு இங்கே ஒரு சின்ன ஸ்டாப் போட்டிருக்கோம். அப்படி லைட்டாக தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் அப்படியே இருந்தா நம்ம கார் பார்த்தீங்களா, வந்ததுக்கு நம்மளுக்கு காரு ஏசி போட்டு குளு குளுன்னு போயிட்டுருக்கோம்.
टेंट लगवाऊंगा हाँ
यार।
ये लाला
Thank you. சின்ன ஒரு வேண்டுதல் மாதிரி அங்கே இங்கே விநாயகர் சதுர்த்தினால அப்படியே சாமி கும்பிட்றாங்க. நானும் அவங்க கூட போய் அப்படியே சாமி கும்பிட்டு கடைசியில் மெயின் ஐட்டமான பிரசாதத்தை வாங்கி விட்டாச்சு. லெட்டு மாதிரி இருக்குது, ஆனால் என்னன்னு தெரில. நம்ம ஊரில் இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. இந்த ரவா லட்டுன்னு நினைக்கிறேன். ரவாவும் நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, இந்த ஒயிட் கலரில் ஒன்று வரும்ல, அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஸ்வீட்டுங்க, நல்லா இருக்கு. பஸ் பஸ் ஏக்கி பஸ். ஸோ வந்ததுக்கு மேலே தலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான திலக்கத்தை ஒன்று வச்சு விட்டாங்க, நல்லா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட் கல்ச்சரு, அவங்க சாமி கும்பிட்றது, அதெல்லாம் அந்த ரிச்சுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு குதூகலமாக இருக்கும். இப்போ குதூகலம் மோடில் இருக்கேன். ஏன்னா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே எனக்கு தெரியாது, எங்கே போகிறோம் தெரியாது, ஊர் பேர் தெரியாது. அங்கே போயிட்டு தான் கேட்கணும் எந்த ஊர்னு. அவர் ஊர் பேர் சொன்னார், பட் எனக்கு மறந்துடுச்சு. அங்கே போயிட்டு தான் என்ன ஏதுன்னு எனக்கு தெளிவாகவே தெரியும். அது வரைக்கும் ஒரு சர்ப்ரைஸோடையே தான் போயிட்டுருக்கோம் அந்த ட்ரிப்பு ஃபுல்லாக.
अरे यार निकल जाता यार आप यार। आप यहाँ पे पकड़ लो दस मिनट। जो यहाँ पे आ गया। काले की गांड। नहीं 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 नहीं
பஸ் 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 பஸ்
मैं यार कैरेट इधर दिया गई जिम जाओ तो खाना। अरे खा लियो भेड़ का लड्डू, भूख लगी थी। हाँ ले तो।
ரொம்ப நேரம் அப்படியே பயணம் பண்ணிருந்தோம். இங்கே வந்து ஏதோ கோயில் யாத்திரைனால எல்லாரும் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து இங்கே இலவசமாக நம்ம ஊரில் மாதிரி தண்ணீர் பந்தல் மாதிரி இங்கே சாப்பாடுலாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அப்படியே பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு லட்சக்கணக்கில் ஆட்கள் வந்து இங்கே வந்து பயணம் பண்ணுறாங்க. என்ன கோயில்னு எனக்கு தெரில. பட்டு போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா நம்ம காரில் வந்த பசங்க. ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து சாப்பாடு இலவசம். அதாவது பூரி, சமோசா, கச்சோரி அந்த மாதிரி அவங்க ஊரில் என்னென்ன ஐட்டம் இருக்குமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
आनंद आता हुआ मैं बोल रहा हूँ,
மார்வாடி நையா தான்.
मैं ऐसे बोल रहा हूँ, पूरी सब्जी बहुत स्वादिष्ट है, बहुत बढ़िया मजा आ रहा खाने में, बहुत अच्छी विशेषता, आनंद आ गया।
ஆ ம்
धन्यवाद।
சாப் சாப்பாடு நல்லா இருக்குன்றதை அவர் லாங்குவேஜ் சொல்கிறாரு. நான் உங்களுக்கு அப்படியே போய் பக்கத்தில் போய் காட்டுறேன் எந்த எந்த அளவுக்கு வந்து இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வெறும் ஒரு ஒரு இடம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் சாப்பாடு போடுறாங்க. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே வந்து சமைக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அப்படியே பரிமாறிட்டு இருக்காங்க. பேசுகிற கூட கேட்காது, அப்படியே மியூசிக் தாளமாக தான் போயிட்டு இருக்கு.
நம்ம வீடியோ எடுக்கிற பார்த்து இங்கே எல்லாரும் குதூகலம் ஆயிட்டாங்க. நம்ம கூட இவ்வளோ குதூகலம் ஆனதும் கிடையாது. ஸோ வாங்க நம்மளும் ஒரு இது வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுவோம்.
ला जाओ, इसी में खा लेना। आ जाओ आ जाओ भैया। आप क्या बाटा तीन तो बज नहीं गए।
சாப்பாடு சாப்பிட்டாச்சு, பழங்களும் சாப்பிட்டாச்சு. இப்போ மோர் கொடுக்குறாங்க, நாங்கள் அதையும் போய் குடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் free. YouTube channel Greegio. நம்ம ஊர் மாதிரி தாங்க. நம்ம ஊர் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் வந்து நல்ல முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும். அப்போ இந்த மாதிரி தான் மோர், பானாக்கம் அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் ஃப்ரீயாக தருவாங்க. இங்கே சாப்பாடுமே ஃப்ரீயாக தராங்க, பரவாயில்லைங்க. ஆனால் இங்கே ரொம்ப காஷ்மீர்லேருந்து நடந்து வராங்களாம். காஷ்மீர், குஜராத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்னது பஞ்சாப், ஹரியானா, இங்கே இருந்தெல்லாம் ஆளுங்க நடந்து வராங்க. அதுவும் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி, குஜர்னு சொல்கிற அந்த கம்யூனிட்டி, இல்லைன்னா ஜாட்டுன்னு சொல்கிற அந்த கம்யூனிட்டிக்காரங்க அதிகமாக வர்றதா பயணம் பண்ணவங்க. அதை அந்த காரில் வந்தே இல்லை, அவங்க சொன்னாங்க. இவ்வளோ நேரம் இந்த கார் நம்ம பின்னாடி வந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் கூட சரி வேற எங்கேயோ பொருள் எடுத்து மாற்றி வைக்க போகிறான்னு நினைக்கிறேன் நினச்சேன். பட் இல்லைங்க, இந்த ஃபங்க்ஷனுக்காண்டி அவங்க வந்து அந்த எப்படி ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா எல்லாரும், அதே மாதிரி இவங்க வந்து இவங்க சைட்லேருந்து அப்படியே கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ இது தெரியாமல் இந்த காடி எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னு தெரியாமல் அந்த பாட்டு தலை சொரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்ல காரியங்கள் பண்ணுறாங்கப்பா. எனக்கு தெரிஞ்சது ஃபுல்லாக ஐஸ்கிரீம் தான் நினைக்கிறேன். ஏன்னா வரும்போது அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஐஸ்கிரீம் என்னென்ன ஃப்ளேவர் அதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து ஐஸ்கிரீம் தான் வந்து இங்கே வந்து இலவசமாக கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நம்ம கூட வந்த பாபு பாய் யார், அவர் பேர் என்ன, சுரேந்திர, அவரை தான் காணோம். அவர் ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேன், அவரை காணோம்.
हाँ नमस्ते, आप नाम बोलिए। नाम?
दयाराम कसाना।
हाँ,
हम कोटपुतली से चले थे इक्कीस तारीख को, हमारे पास आई थी अल्लेवर हरियाणा, आगे से दिल्ली से, इधर खेतड़ी कोपर सिंगाना से जो यात्री आए थे इक्कीस तारीख को कोटपुतली, बाईस को सुबह हम रवाना हुए थे। बड़ी शांतिपूर्वक प्रेम पूर्वक चल रहे हैं और रास्ते में इतनी सेवा हुई बहुत ज़्यादा, हर जगह जगह किसी प्रकार का कोई नुकसान नहीं और बहुत अच्छी सेवा की पब्लिक ने। और कल हम देवधाम पहुंच जाएंगे जोधपुर।
मंदिर के बारे में आप थोड़ा पूछो।
मंदिर देवधाम जोधपुरिया बहुत ही अच्छा मंदिर बन गया। मंदिर बीच में बरसात के कारण कुछ अव्यवस्था हो गई थी, वो भी सुधर गई। बाकी हमारे आज कुछ पैंतीस साल से दिल्ली, बहरोड, हरियाणा, पंजाब, गुजरात जगह जगह से हमारी यात्रा आ रही है। अट्ठाईस तारीख को देव बाबा जोधपुरिया के धाम पे झंडा चढ़ेगा, बहुत शांतिपूर्वक चढ़ेगा, कोई दिक्कत नहीं, बरसात किसी के छाला नहीं, कोई परेशानी नहीं, बहुत शांतिपूर्वक भगवान की कृपा है। आराम से पूरे लाखों के ऊपर जनसंख्या, आज करीबन दस लाख जनसंख्या चल रही है। कल का हिसाब देखेंगे अट्ठाईस अगस्त को हमारा झंडा चढ़ेगा, पंद्रह से बीस लाख के आसपास जनसंख्या रहेगी वहाँ भक्तों की। और देव महाराज के जयकारे लगते रहेंगे, झंडा चढ़ा देंगे शाम को सवा पाँच बजे। राम राम साहब, मैं जयपुर जिला अध्यक्ष बाबूलाल सिंधु, राम राम।
ராம் ராமா. ம- மனசாட்சியே நம்ம தலைவர் ஜட்டிய தலையில மாட்டிருக்காருங்க. இங்க பாருங்க, வெயில் அடிக்குதுதான், அதுக்கு ஒரு துண்டை வாங்கி கட்டிக்கிட்டு போக வேண்டியதானே. அதுக்காண்டி ஜட்டியை கவுத்திட்டா தெரியுறது. ஐயோ ஐயோ, நான் பாட்டு சும்மா இருந்தேன். வந்து எங்களை இன்டர்வியூ எடுங்க அப்படின்னாரு. சரி இதை பத்தி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு அவர் பாட்டு சொல்லிட்டு இருந்தார். பட் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுச்சு. ஹிந்தி நல்லாக தெரிந்த நண்பர்கள் ஃபுல்லா கீழே கமெண்ட் செக்ஷன்ல போய் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அவர் என்ன சொல்ல வந்தாருன்னு. ஏதோ இருபது இருபத்தஞ்சு வருஷமா அது நடந்துகிட்டு இருக்கு. அது நான் சொன்ன மாதிரி நிறைய அந்த இடத்துல இருந்து வராங்க அப்படின்னாரு. அப்புறம் இந்த தானம் தர்மம்லாம் நல்லா பண்றாங்க, சாப்பாடுலாம் நல்லா பண்றாங்க, அமைதியா எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னாரு. அது பார்த்தா வரையும் அப்படியே சவுண்டு கிடுகிடுன்னு கேக்குது. அதுக்குன்னே தனியாக ஒரு வண்டி செட்டப் பண்ணி, இதுக்கு பாட்டுக்குன்னே தனியாக ஒரு வண்டி செட்டப் பண்ணி அதுல அப்படியே பாட்டை போட்டு நடந்துட்டு டான்ஸ் ஆட்டு ஜாலியா வைப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா தாங்க இருக்கு. என்னங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அப்படியே இதுல இருக்கிற டீட்டெயில் சொல்லிட்டு உங்களுக்கு போயிடுறேங்க. இந்த இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஜோத்புரியா தாம் அப்படின்னு சொல்ற இந்த கோவில்ல தான் இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்ஸ் நடக்குது, இவ்வளோ பெரிய மக்கள் வந்து கூடுறாங்க. இந்த ஜோத்புரியா தாம் ராஜஸ்தான்ல டொங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இந்த கடவுளோட பேர் பார்த்தீங்கன்னா தேவநாராயண் அப்படின்னு அழைக்கப்படுது இந்த கடவுளோட பெயர். இந்த கடவுள் பகவான் விஷ்ணுவோட ஒரு அவதாரமா நினைக்கிறாங்க மக்கள் எல்லாரும். இந்த கடவுள் பாத்தீங்கன்னா குஜர்னு சொல்ற ஒரு கம்யூனிட்டியோட குலதெய்வமா பார்க்கப்படுறாங்க. ஏன்னா அவர் இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குஜர் கம்யூனிட்டி மக்கள் வந்து நம்பிக்கையோட இதை இத்தனை வருஷமா வந்து பின்பற்றிட்டு வராங்க. இந்த தேவநாராயணன்னு சொல்ற இந்த கடவுள் பெரிய வாரியரான சவாய் போஜ் பகாராவத் அப்படின்னு சொல்ற ஒரு அப்பாவுக்கும் சாது மாதான்னு சொல்ற ஒரு அம்மாவுக்கும் பிறந்ததாக இந்த குஜர் கம்யூனிட்டி மக்கள் நம்பப்படுறாங்க. அப்புறம் இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல வந்து நிறைய ஆண் தெய்வங்களும் பெண் தெய்வங்களும் சுரூபம் இருக்கு. அதை வந்து இவங்க வந்து காலங்காலமா வழிபட்டுக்கிட்டே வராங்கன்னு நம்மளுக்கு வந்து ஃபேக்ட்ஸ் வந்து தெரியப்படுதுங்க. அதையும் தாண்டி இந்த தேவநாராயண் அந்த கடவுளை பத்தி யாரு ரொம்ப அதிகமா பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த குஜர் கம்யூனிட்டி மக்கள் தாங்க. ஏன்னா அவர் அவங்களோட குலதெய்வமா நினைச்சனால இந்த குஜர் கம்யூனிட்டி மக்கள் பெருமளவுல வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து ரொம்ப ஆகோஷமா கொண்டாடுறாங்க. நீங்க வந்து நீ வரப்போற வீடியோல பாப்பீங்க எவ்வளவு மக்கள் திரண்டு வராங்க, என்னென்ன சேவைகள் செய்யறாங்கன்னு பாப்பீங்க. இந்த தேவநாராயணனை பத்தி இன்னொரு கம்யூனிட்டி வந்து ரொம்ப ஸ்பெஷலா பேசுறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி இருக்கு. ஊர்ல எப்படி வில்லுப்பாட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த போப்பா மக்களுக்கு பாடுன்னு சொல்லிட்டு பிஹெச்ஏடி பாடுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோக் சாங் அண்ட் ஃபோக் டான்ஸ்ன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது மாதிரி ப்ராக்டிஸ் இவங்களுக்கும் இருந்திருக்கு. இதுல ஜந்தர்னு சொல்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி இந்த தேவநாராயணனோட வழிமுறைகள் எப்படி வாழ்ந்தார், யாரோட மக்கள் இவர், யாரோட எதை சேர்ந்தவர், எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர், யா எந்த இனத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு இந்த ஃபோக்ல வந்து அவரை பத்தி டீட்டெயிலா சொல்லுவாங்க. இவர் பாத்தீங்கன்னா நைன் லெவன் லெவன் ஈசி, அதாவது அந்த காலத்துல வந்து பிறந்ததாக கருதப்படுது. பாத்தீங்கன்னா இந்த கோயில் அப்புறம் தேவநாராயணன் சொல்ற இந்த கடவுளோட ஒரு சில டீட்டெயில்ஸுங்க. அப்புறம் இது காலப்போக்குல வந்து மக்களால ரொம்ப பெரும் ரீதியா வந்து பிராக்டிஸ் பண்ணப்படுது. ஆஹ் ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்போம், அந்த இன்டர்வியூல பார்த்திருப்பீங்க, அவங்களா கொடுத்த இன்டர்வியூ பார்த்திருப்பீங்க. இருபது முப்பது வருஷங்களா நாங்க வந்து இதை வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு வரோம்னு சொல்றாங்க. மேபி டேட்டடா கூட அதுக்கு விட பின்னாடி இருக்க டேட்டடா கூட இருக்கலாம். அதுவும் இல்லாம முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த குஜர் கம்யூனிட்டி வெறும் ராஜஸ்தான்ல மட்டும் இல்லைங்க, அதிக ரீதியா ராஜஸ்தான்ல இருக்காங்க. இருந்தாலும் இந்த தேவநாராயண் கடவுளை கும்பிடுறதுக்காண்டி குஜராத்ல இருந்து, ஹரியானால இருந்து, ஏன் காஷ்மீர், டெல்லியில இருந்து கூட நடை பயணமா தாங்க இவங்கெல்லாம் வந்து இந்த ஜோத்புரியா தாமுக்கு வந்து சேர்றாங்க. அப்படியே படை பட்டாளம் அப்படியே சேர்த்து வச்சு குமிச்சு அப்படியே வராங்க. வர்றவங்களுக்கு போற வழியில ஒவ்வொரு இருபது கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர்ல இந்த குஜர் மக்களே வந்து சேவை செய்யறாங்க. சாப்பாடு கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, அவங்களுக்கு தங்க இடம் கொடுக்கறது. பத்தி டீட்டெயில் வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன், நீங்க இன்னும் போக போக பாப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு வெல் ஆர்கனைஸ்டான ஃபெஸ்டிவலுங்க இது. கண்டிப்பா நீங்க வந்து இந்த ராஜஸ்தான் பக்கம் டோங் டிஸ்ட்ரிக்ட் பக்கம் போனீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனை மறக்காம நீங்க அட்டன் பண்ணுங்க.
ஏன்னா இங்க வர்ற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா the proper Rajasthanis. அவங்களோட உடையா இருக்கட்டும், அவங்க பேசுற பாஷைகளா இருக்கட்டும், அவங்க அணியிற ஆபரணங்களா இருக்கட்டும், அவங்களோட பழக்க முறைகளா இருக்கட்டும், எல்லாமே ஒரு கிரவுண்ட் டு எர்த். ராஜஸ்தானினா எப்படி இருப்பாங்கன்ற நீங்க ஒரு விஷுவலைசேஷன் நீங்க வந்து படத்துலையும் இதுலயும் தான் பார்த்துருப்போம். அது கிரவுண்ட் ரியாலிட்டியில நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஃபங்க்ஷனோ இந்த ஃபெஸ்டிவல் நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ராஜஸ்தானிஸோட குஜர் கம்யூனிட்டியோட ஒரு இன்னொரு புத்தகத்தை வந்து நம்ம திறந்து பார்த்து படிச்ச அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சு. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். அதனால இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணேன். ஸோ வாங்க, இன்னும் பேலன்ஸ் நிறைய வீடியோ இருக்கு, நீங்க அதையும் பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. வீடியோக்குள்ள போ. எப்படிங்க எல்லாரும் நல்லா வைபா டான்ஸ் ஆடி பண்ணிட்டு இருக்காங்களா? இதுதாங்க பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி கல்ச்சர். அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் கழிச்சு இந்த மாதிரி கொடியை தூக்கிட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. என்னன்னு பார்த்தா இதான் அந்த ஜண்டா மார்ச்சான். ஒரு எனக்கு தெரிஞ்சு எப்படியும் குறைஞ்சது ஒரு ஐநூறுல இருந்து ஒரு அறநூறு கொடியாவது இருந்திருக்குங்க. அதை பிடிச்சிட்டு எல்லாரும் எல் எல்லாரும் அந்த கோயிலுக்கு பாத யாத்திரை அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கொடியெல்லாம் பார்த்தோம், நம்ம ஊர்ல அந்த பால் குடம் எடுப்பாங்க பாத்தீங்களா, நிறைய பேர் ஒன்று அப்படியே லயனா வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஞாபகம் வந்துருச்சு. இவங்களோட கல்ச்சர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த கொடியை பிடிச்சிட்டு ரொம்ப தூரமான ஹரியானா, அப்புறம் காஷ்மீர், அப்புறம் டெல்லி, கீழேருந்து பார்த்தீங்கன்னா அந்த குஜராத், இங்கேருந்து எல்லாரும் நிறைய இந்த குஜரின மக்கள், அதாவது இந்த குஜர்னு சொல்ற இந்த சமுதாய மக்கள் தான் அதிகமா வராங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஜாட்டுன்னு சொல்ற ஒரு சமுதாய மக்கள் வந்து அதிகமா இந்த கோவிலுக்கு வராங்க. அப்புறம் என்னங்க, நானும் அவங்களோட அவங்கள நானும் இணைஞ்சிட்டேங்க.
அப்புறம் என்னங்க, நம்ம களத்துல இறங்கி ஒரு குத்து குத்தலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்வைட் பண்ணாங்க. அப்படியே பாபுஜியும் இழுத்து போட்டு நாங்க எங்களோட ஸ்டெப் ஆரம்பிச்சிட்டோம். ஆனா பாபுஜி நாலஞ்சு ஸ்டெப்பு போட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆரம்பிச்சிட்டாரு. இனிமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டெப்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம ஃபுல்லா ஆட்டத்துல இறங்கியாச்சு. அப்படியே நம்ம ஊர் ஸ்டெப்பு அவங்க ஊர் ஸ்டெப்புன்னு சொல்லி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு குத்தா போட ஆரம்பிச்சிட்டோங்க. அப்புறம் என்னங்க, டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சுட்டு அப்படியே ஒரு விசிட்டை போட்டேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு, இவங்க சாப்பாடு சேவை மட்டும் பண்ணல, இந்த மாதிரி மருத்துவ சேவையும் பண்றாங்க. ஏன்னா ரொம்ப தூரத்துல நடந்து வராங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஏதாவது காலில் ஏதாவது பிரச்சனை இல்லை, ஏதாவது புண்ணு, ஏதாவது ஒரு பிரச்சனை வலிகள் இருந்தா அதுக்கு தனியா ஒரு கேம்ப் போட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த காட்சி பார்த்தோன்னே என்னோட மெய் சிலுத்து விட்டது. நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அங்கிள் வந்து என்ன சில்லம் வந்து பிடிச்சி சிகரெட் மாதிரி அடிச்சிட்டு இருந்தாரு. அதாவது அது ஒரு வகையான ஸ்மோக்கு. ஆனா நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு ராஜஸ்தானி ஆன்டிஸ்ன்னு சொல்லலாம், இல்லை வந்து வயசானவங்கன்னு சொல்லலாம், ரெண்டு பேர் சேர்ந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் அவங்களோட கல்ச்சருங்க. அதனால ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கும். அப்புறம் எனக்கு அவங்கள்ட்ட ரொம்ப பிடிச்ச அவங்க நடனம் தாங்க. அவ்வளோ ஸ்போர்ட்டிவா எடுத்து நடந்து என்ஜாய் பண்ணி வராங்க. அவ்வளோ தூரம் நடந்து வராங்க. டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மக்கள், டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் தெய்வங்கள், ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு விதமான ப்ராக்டிசஸ் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் தான் நம்ம காலையில பார்த்த பூரி போட இடத்துக்கு வந்தோங்க. சாமி போட்டுக்கிட்டே இருக்காங்க சாமி, என்ன சாமி இவங்களுக்கு எண்டே இல்லையா? காலையில எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நாளா ஆரம்பிக்கிறாங்க. நான் காலையில இருந்து பாக்குறேன், காலையில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பூரியை வந்து அப்படியே பரத்திட்டு இன்னொரு டீம்ஸ் பாத்தீங்கன்னா அதை வந்து பரத்துறாங்க, இன்னொரு டீம் உருட்டுறாங்க, இன்னொரு டீம் அதை எண்ணெயில போடுறாங்க, இன்னொரு டீம் அதை அப்படியே எடுத்து இன்னொரு பெரிய கடாயில வைக்கிறாங்க. அந்த கடாயை எடுத்துட்டு போய் இன்னொரு டீம் போய் மக்களுக்கு சர்வ் பண்றாங்க. இதை பாத்தீங்கன்னா காலையில இருந்து ரெஸ்ட் விடாம பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எத்தனை நாளைக்கு பண்றாங்கன்னு கூட தெரியலங்க இந்த விஷயத்த. அப்புறம் என்னங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் ஒரு கெட் டுகெதர் மாதிரி கேதரிங் போட்டோம். அவங்களோட வாழ்க்கை விஷயங்கள், அவங்க பண்ண ஃபன்னான விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படியே நம்ம பாபு பாய், அதாவது நம்ம சுரேந்தர் பாய் வந்து எல்லாரும் வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க அவர் எப்படி கதற கதற செய்யறாங்க. இருந்தாலும் அந்த மனுஷன் சிரிக்கிறாருங்க. நம்ம எப்படி கசின்ஸ்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னா ஒரு வைப் பண்ணுவோம் பாத்தீங்களா. இப்ப நான் காட்டின எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரே ஃபேமிலி மெம்பர்ஸுங்க. கசின்ஸு, சித்தப்பா, பெரியப்பா, பெரியப்பா மைங்க, சித்தப்பா மைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாருமே. கடைசியில் இந்த சின்ன பசங்களை வச்சு செம ஃபன்னு. அவங்க நம்ம யூடியூப் சேனல்லாம் கேட்டு, ப்ரோ நான் உங்களை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்றேன், என்னைய ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி செம்ம என்டர்டைன்மெண்ட், செம்ம ஜாலியா இருந்துச்சு. ஒரு ஃபுல்ஃபில்லான டேங்க இந்த நாள். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன நண்பர்களே, வீடியோ பாத்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா? எப்படி இருந்துச்சு? கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம உங்க பொன்னான பதிவுகளை வந்து நீங்க பதிவு பண்ணுங்க. ஏன்னா எனக்கு பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஃபேவரட்டுங்க. எதிர்ச்சியா நம்ம ஒருத்தவங்க மீட் பண்றோம், அவங்க நம்மளை கூட்டிட்டு போய் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வைக்கிறாங்கன்னு சொல்லும் போது அங்க நம்மளுக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே புதிரும் புதிருமா தான் இருக்கும். என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது, எங்க போக போறோம்னே தெரியாது, யாரை மீட் பண்ண போறோம்னே தெரியாம நிறைய விஷயங்கள், எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் சின்னத்தை வந்து கிளிக் செய்யவும். அப்படியே உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் டிராவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு இதை வந்து போய் கொண்டு சேருங்க. எந்த மாதிரிலாம் இருக்கு மக்கள், எந்த மாதிரிலாம் இருக்காங்க மக்கள், எந்த மாதிரிலாம் கல்ச்சர்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம சேனல் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க. நன்றி, மீண்டும் வருக, சந்திக்கலாம்.